பிரிவால் இன்பம் கெடும். இடம் மழை பெய்து கொண்டிருந்த ஒரு ரயில் நிலையம். இருள் சூழ்ந்த மாலை நேரம். கதாபாத்திரங்கள்: அர்ஜுன், தொலைதூர படிப்புக்காக பிரிந்து செல்லவிருக்கும் இளைஞன். நிலா, அர்ஜுனின் காதலி, பிரிவின் வலியை தாங்க முடியாமல் இருப்பவள். ஆரம்பம் பிரிவின் வாசல். மழையின் சத்தம் ரயில் நிலையத்தின் கூரையை தட்டிக் கொண்டிருந்தது. அர்ஜுனும் நிலாவும் ஒருவரையொருவர் இறுக்கி பிடித்து கொண்டு பேச வார்த்தைகள் இல்லாமல் நின்றிருந்தனர். இது சாதாரணமாக ஒரு பயணம் அல்ல. அர்ஜுன் மேற்படிப்புக்காக பல ஆயிரம் மைல்கள் தாண்டிச் செல்லவிருந்தான். இந்த பிரிவு இரண்டு வருடங்களுக்கு நீடிக்கப் போகிறது. ரயிலின் என்ஜின் ஊதல் ஒலி எழுப்பியது. இது புறப்பட தயாராவதற்கான எச்சரிக்கை. நிலா அர்ஜுனின் கையை பிடித்து கொண்டு அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்கள் பெய்து கொண்டிருந்த மழையைப் போல கண்ணீரைச் சுமந்திருந்தன. அர்ஜுன், என்னால முடியல. இந்த கொஞ்ச நேரத்தை கூட நிம்மதியா அனுபவிக்க முடியல. நீ கிளம்ப போறன்னு நினைக்கும்போதே என் மனசு கனத்துடுது என்றாள் நிலா உடைந்து போன குரலில். அர்ஜுன் அவளது கைகளை அழுத்தமாக பற்றிக் கொண்டான். நிலா, எனக்கும் கஷ்டமாத்தான் இருக்கு. இந்த இரண்டு வருஷம் சீக்கிரமா ஓட்டிடும். படிச்சு முடிச்சதும் உடனே திரும்பி வந்துடுவேன். அதுக்கப்புறம் நாம பிரியவே மாட்டோம். நிலா தலையை அசைத்தாள். நீங்க என்னதான் சொன்னாலும் இப்போ நாம பிரிய போறோங்கிறது மட்டும்தான் உண்மை. நம்ம ரெண்டு பேரோட சந்தோஷம், இந்த சந்திப்பின் இன்பம் எல்லாமே இந்த கணம் பிரிவால் கெட்டு போகுது என்று சொல்லிவிட்டு அவள் கண்ணீரை துடைக்க முயற்சி செய்தாள். கடந்த காலத்தின் நிழல். அவர்கள் இருவரும் கல்லூரியில் சந்தித்ததிலிருந்து எப்படி ஒருவரையொருவர் தங்கள் வாழ்க்கையின் எல்லா இன்பங்களிலும் இணைத்து கொண்டார்கள் என்பதை அர்ஜுன் நினைத்து பார்த்தான். இருவரும் ஒன்றாகச் சிரித்த காபி ஷாப் சந்திப்புகள், ஒருவருக்கொருவர் துணையாக இருந்த தேர்வுகளின் கடினமான நாட்கள், ஒருவருக்கொருவர் துணை நிற்கும்போது உணர்ந்த நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி. இந்த எல்லா இன்பமான தருணங்களின் உச்சத்திலும் பிரிவு என்ற ஒரு நிழல் எப்போதும் எங்கேயோ காத்திருந்தது போலத் தோன்றியது. அந்தச் சந்தோஷமான நினைவுகளின் வலி கூட இன்று பிரிவின் காரணமாக துயரத்தின் சாயல் பூசி காணப்பட்டன. ஞாபகம் இருக்கா நிலா? போன வருஷம் நாம கடற்கரைக்கு போனப்போ எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். அப்போ கூட இந்த சந்தோஷம் போயிடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். இப்போ அந்த சந்தோஷத்தை எல்லாம் இந்த ஒரு பிரிவு மறக்கடிச்சிடுச்சு என்றான் அர்ஜுன். அவனது ரயிலின் கடைசி பெட்டிக்கு அருகில் நின்றிருந்த ஒரு பெண்மணி கண்ணீருடன் தன் மகனை அணைத்துக் கொண்டு விடைபெறுவதை பார்த்த நிலா அவள் கண்களில் தெரிந்த துயரத்தை உணர்ந்தாள். எந்த விதமான இன்பமான சந்திப்பும் பிரிவின் முடிவில் வலியைத்தான் கொடுக்கிறது. நம்பிக்கை மட்டுமே துணை. ரயில் பெட்டியின் கதவுகள் மூடத் தொடங்கின. அர்ஜுன்.